அந்த உடன்படிக்கை என்னன்னா, உங்களுக்கு ஜீவனும் அந்த ஜீவனத்திலே சமாதானமும். He will give a life and life full of peace. பாருங்க, this is the covenant that God has given unto us. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவனாக இருக்கின்றார். செய்த உடன்படிக்கையை நினைவு மூட்டுகின்றார். பாருங்க, மல்கியா 2வது அதிகாரம் 5வது வசனத்திலே கடவுள் அப்படியாய் நம்மோடு கூட செய்த உடன்படிக்கையை இன்றைக்கு நினைவுபடுத்துகின்றார். அவனோடே பண்ணின என் உடன்படிக்கை 5வது வசனத்திலே ஜீவனும் சமாதானமுமாக இருந்து அவன் எனக்கு பயப்படும் பயத்தோடே இருக்க வேண்டும் என்று இவைகளை அவனுக்கு கட்டளையிட்டேன். அப்படியே அவன் என் நாமத்தைக்கு பயந்து இருந்தான். அந்த உடன்படிக்கை என்னன்னா, உங்களுக்கு ஜீவனும் அந்த ஜீவனத்திலே சமாதானமும். He will give a life and life full of peace. பாருங்க, this is the covenant that God has given unto us. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட உடன்படிக்கை செய்து சொல்றாரு, உங்களுக்கு நான் ஜீவனையும் கொடுத்திருக்கின்றேன், அந்த ஜீவன் வாழ்கின்ற நேரங்களிலே நீங்கள் சமாதானத்தோடு வாழ்வீர்கள் என்று சொல்லி, அதற்கு அவங்க செய்ய வேண்டிய காரியம் இது யாரிடத்திலே சொன்னார் என்று பார்க்கும்போது வேதாகமத்திலே லேவி குடும்பத்தாரிடத்திலே சொல்லுகின்றார். இஸ்ரவேல் மக்களோடு கூட உடன்படிக்கை செய்கின்ற பொழுது, அப்போ உங்களுக்கு ஜீவனை தருகின்ற சமாதானத்தை தருகிற அதோடு கூட அப்படின்னு சொல்லும் போது நான் என்ன பண்ணணும் இதெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு என்று சொல்லி பார்க்கும்போது அவர் சொல்லுகிறார், அவன் எனக்கு பயப்படும் பயத்தோடே இருக்க வேண்டும் என்று இவைகளை அவனுக்கு கட்டளையிட்டேன், அவன் என் நாமத்துக்கு பயந்து இருந்தான் என்று. நாமத்துக்கு பயந்துனா நம்ம என்னவோ பயந்து போய் இந்த பேய் பிசாசுக்கு பயந்து இருக்கிற மாதிரி இல்லை. பிரியமானவர்களே, பயம் என்பது மனதிலே இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட உலா வருகிறார், நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறார். தேவனுடைய பரிசுத்த ஆவி தங்குகின்ற ஆலயமாய் இருக்கின்றது. இந்த ஆலயத்தை நாம் சுத்திகரித்து ஆண்டவரோடு கூட நெருங்கி வாசம் பண்ண வேண்டும். ரெவரன்ஸ், ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் ரெஸ்டரேஷன் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, கர்த்தர் எப்போதும் நம்மை மறு உருவாக்கம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். He is restoring us and he is saying, today I will give you this covenant. I am reminding you this covenant that I am going to give you life and the life will be full of peace என்று சொல்லுகிறார். சமாதானத்தோடு இருப்போம். அப்போ இந்த ரெஸ்டரேஷன் வரும்போது நம்ம ரெவரன்ஸோடு இருக்க கர்த்தர் அழைக்கிறார். இந்த ரெவரன்ஸ்னா ட்ரூத் அண்ட் கிரேஸ், கிருபையோடு கூட உண்மையோடு கூட வாழ அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். அப்பொழுது ஆண்டவர் நமக்கு இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் கொடுத்து ஆண்டவர் நம்மை திருப்பி மாற்றுகின்ற தேவனாய் இருக்கின்றார். இந்த ஒரு நிச்சயத்தோடு சந்தோஷத்தோடு ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களோடு கூட உடன்படிக்கை செய்து கொள்ள நாங்கள் எம்மாத்திரம் கர்த்தாவே, ஆனா எங்களோடு கூட செய்த உடன்படிக்கைக்காக நன்றி. எங்களுக்கு ஜீவனையும் அந்த ஜீவனிலே எங்களுக்கு சமாதானத்தையும் கொடுத்து இந்த நாளை காண்பித்திருக்கிறீர். நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் மூலமே பெற்றுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன் அண்ட் ஆமேன்.